ஹரா படம் கருடன் படம் வெளியாகி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, கருடன் படத்திற்கு பெரிய தாக்கம் எப்படி ஏற்பட்டுச்சோ, மிக பிரம்மாண்ட வெற்றி எப்படி கிடைச்சிச்சோ, கிட்டத்தட்ட இந்த போன வாரம் ரிலீஸ் ஆகி இந்த வாரம் தாண்டியும் கூட வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 58-65 கோடிகளை எல்லாம் தாண்டி வசூல் செய்துட்டு இருக்கு. இன்னும் 2-3 நாள்ல 100 கோடி வசூலை எட்ட போகிறது விஜய் சேதுபதியின் 50வது படமான மகாராஜா. கருடன் ஒரு பக்கம் எப்படி பிரம்மாண்ட வெற்றியோ, அதே போல எப்படி மகாராஜா பெரிய டாக் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமோ, அதே சமயத்துல நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிப்பதற்கு வந்த Mohan அவர்கள் நடித்த, விஜய்ஸ்ரீ அவர்கள் டைரக்ஷன்ல வந்த ஹரா படமும் சலனங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்திய வண்ணமாவே இருக்கு. எக்ஸாம் எழுதுறதுக்கு போகிற அந்த பொண்ணுக்கு மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு விஷயம், நீ எக்ஸாம் எழுத போக வேண்டாமா அப்படின்னு சொல்ல, வீட்டிலேயே கூட எக்ஸாம் எழுத வரத்துக்கு நாங்கள் பர்மிஷன் தரோம் அப்படின்னு அந்த பள்ளி நிர்வாகம் சொல்ல, வேணாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதாநாயகன் Mohan சொல்ல, தன்னுடைய மகள் வந்து மாதவிடாய் காலத்துல எதுவும் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ற அந்த காட்சி பிற்போக்குத்தனமானது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சொல்லப்படுது. இப்படியெல்லாம் இருக்கிற இந்த விஷயங்கள் வந்து அதற்கு இயக்குனர் விஜய்ஸ்ரீ அவர்கள் என்கிட்ட பேசும்போதும் சரி, மற்ற ஒரு பத்திரிகைக்கு இணையதளத்துக்கு அவர் பேட்டி கொடுத்ததுலையும் சரி, அதற்கு உண்டான காரணத்தை நீங்க இதை ஒரு சமூக பார்வையாலாம் நீங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து பாருங்க அப்படின்னு இயக்குனர் சொன்ன கருத்து தான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, ஒரு வழியில வேதனை, இப்ப நம்ம அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிருப்போம், அம்மாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னாக்கா டக்குன்னு நம்ம கண்ணை முடிக்கணும். நம்ம மனைவிக்கு அப்படி குத்தி நரம்பை தட்டி அப்படி குளுக்கோஸ் ஏத்துறாங்க, குளுக்கோஸ் ஏத்திட்டாக்க தெம்பாயிடுவாப்புல மனைவி அப்படின்னாலும் கூட, ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி அப்படி மனைவிக்கு ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்கு நரம்பை தேடும்போது எனக்கு அழுகே வந்துருச்சு, ஐயோ வலிக்குமே அப்படின்னு. இந்த வலி பொறுத்து கொள்ளக்கூடியதுதான் அப்படின்னாலும் கூட, அதற்கு பிறகு அந்த வாட்டர் ட்ரிப்ஸ் ஏத்தின பிற்பாடு அவ தெம்பாயிருவா அப்படின்னாலும் கூட, அந்த சுருக்குன்னு குத்துற அந்த வலிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தாயுமானவன் அப்படின்னு என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் எழுதின ஒரு கதை ஞாபகத்துக்கு. அந்த கதையில வந்து பரமு அப்படிங்கிற கதாபாத்திரம், சரஸ்வதி அப்படிங்கிற கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்துல அந்த கதையில வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கிற கணவன், வேலைக்கு போகிற மனைவி 80களுக்கு முன்னாடியே அப்படி எழுதியிருக்காரு. 80கள்லேயே கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முன்னாடியே பாலகுமாரன் சார் அப்படி எழுதுறாரு. ஸ்ட்ரைக்ல கலந்துகிட்டதுனால வேலை போயிட்ட கணவன் வீட்டில் இருக்கிறான், மனைவி வேலைக்கு போறதுக்கு முடிவாகி அவ வேலைக்கு போக ஆரம்பிக்கிறா. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சின்னதான ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில சட்டையை மாட்டிட்டு விருட்டுன்னு கிளம்பி தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிறதாக அந்த கதை இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யறது, இப்ப நம்ம எங்க போறது அப்படின்னு. நாம வேலைக்கு போயிட்டு இருந்த சமயத்துல, எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போயிட்டு இருந்த சமயத்துல வண்டி ஒரு இடத்துல நின்றுச்சு. என்னன்னு கேட்டப்ப ஒருத்தன் ரயில்ல குறுக்க விழுந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டான் அப்படின்னு வந்தது. அவனுடைய கை வானம் பார்த்து இருந்துச்சு அப்படின்ட்டுலாம் அதுல கதையில எழுதியிருப்பார். எனக்கு தாம்பரம் ஸ்டேஷனையோ அல்லது தாம்பரம் பகுதியை தாண்டும் போதெல்லாம் எனக்கு தாயுமானவன் கதை ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. நான் ஒரு நாள் ஒரு டூ வீலர்ல வந்துட்டு இருக்கேன். வந்துட்டு இருக்கும்போது கிண்டிகிட்ட நின்று அங்கே ஒரு டீ கடையில் டீ குடிப்பேன், கத்திப்பாராக்கிட்ட. அங்கே டீ குடிக்கும்போது என் மனைவி ஃபோன் பண்ணி சொல்கிறா, எங்க மயூரி பெரியவளாயிட்டாங்க, என் மகள் மயூரி பெரியவளாயிட்டாங்க. அப்படியா? கன்ஃபார்மாக சொல்ல தெரில எனக்கு, கொஞ்சம் எனக்கும் படபடப்பாகவும் சந்தோஷமாகவும் பதட்டமாகவும் இருக்கு அப்படின்னு அவ சொல்கிறா. ஏண்டி என்கிட்ட 1600 ரூபாய் என்னமோ தான் அக்கௌண்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன் கிருத்தியா, என்னென்ன கரெக்டாக பார்த்து சொல்லி, இதான் நான் ஆஃபீஸ் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், நான் உடனே கிளம்பி வந்துட்டே இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு டீ பாதி டீயோட அப்படியே நிப்பாட்டிட்டு கிளம்பி வரேன். அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெரியவங்களெல்லாம் கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் அந்த அம்மாக்கள் எல்லாத்தையும் வர சொல்லி எல்லாம் பார்த்து உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு எனக்கு தாம்பரம் தாண்டும் போது சொல்கிறான். தாம்பரம் என் மனசுல என் வாழ்க்கையில படிந்த ஒரு நாவலுடைய லேயரா அப்படியே நிற்கிது தாயுமானவன், என்னுடைய குருநாதர் பாலகுமார சார் எழுதினது. அந்த தாம்பரத்தை தாண்டும் போது அப்படி சொல்லும்போது, தாம்பரத்திலிருந்து நான் மறைமலை நகர் வீட்டுக்கு டூ வீலர்ல வந்துட்டு இருக்கும்போது அந்த அந்த பரமு அந்த கதையெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. பாலகுமாரன் சார் எழுதின எழுத்தெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதுல ஒரு நாள் அப்ப அந்த அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கூட்டிட்டு போவ அப்பாவை தேடி வந்துருவா ஸ்டேஷனுக்கு. காய்கறிலாம் பூ மார்க்கெட்டுக்கு போகிறவங்க, காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறவங்க எல்லாம் வருவாங்க நைட்டு 12 மணிக்கு. அப்பா அந்த பொண்ணு வந்துட்டு அப்பாவோட திரும்பி வீட்டுக்கு போவா. அப்படி வீட்டுக்கு போகும்போது அப்பா எங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவியாப்பா, இது மாதிரிலாம் பண்ணாதப்பா, எங்களுக்கு பயமாயிடுச்சுப்பா, அம்மா கலவரமாயிட்டாப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவா. உங்களெல்லாம் விட்டுட்டு நான் போக மாட்டேன்டா, எங்கடா போவேன் நான், சும்மா வேதனை அதான் இப்படி வந்தேன், இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள் மேல அவர் தோல்ல கை போட்டு ஆறுதல் படுத்தி அப்படி வரும்போது அந்த இடத்துல அந்த சாப்டரை பாலகுமார சார் முடிப்பார். அதுவரை இருந்த தன்னுடைய குழந்தையின் தோளாக அது இல்லை, தோள்பட்டை அப்படி இல்லை, கொஞ்சம் வலுவேறி இருந்தது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்த சாப்டர்ல ஆரம்பிப்பார். அந்த சாப்டர்ல வந்து ஏங்க இங்க சரஸ்வதி யாருங்க அப்படின்னு கேட்பாங்க. வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃப் தாங்க, கொஞ்சம் சரஸ்வதியை கூப்பிடுங்க. அவங்க வெளியில போயிருக்காங்கங்க.
நான் சரஸ்வதியோட ஹஸ்பண்ட் தான் பேசுறேன், சொல்லுங்க. சரஸ்வதிகிட்ட தான் பேசுவோம். நீங்க யாருங்க முதல்ல அதை சொல்லுங்க. உங்க பொண்ணு தானேங்க இது? ஆமா, அந்த ஸ்கூல்லேருந்து தான் வரேன் அப்படின்னு உடனே பரமு அந்த கதாபாத்திரம் பதறிடும். என்ன விஷயம் சொல்லுங்க. நான் அந்த குழந்தையோட அப்பா தான் நான். ஜென்ஸ்கிட்டலாம் பேச முடியாதுங்க, லேடிஸை கூப்பிடுங்க. இல்லைங்க, அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிருக்காங்களா? அப்ப நீங்க அதை விடுங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சு? வீட்டுல இருந்து அவங்க அம்மா வர சொன்னாங்க. நான் தாங்க இருக்கேன், அவ சாயந்தரம் தான் வருவா, நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி சட்டையை மாட்டிட்டு விறுவிறுன்னு சைக்கிள் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போவார். ஸ்கூலுக்கு போய் உள்ள நுழைஞ்சு பிரின்சிபால் ரூமுக்கு போன உடனே பிரின்சிபால் வந்து, யார் இவரு? அந்த பொண்ணோட அப்பா. என்ன இழவு இது, பொண்ணோட அம்மாவை கூட்டிட்டு வானாக்கா பொண்ணோட அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். இல்லைங்க, என்னன்னு சொல்லுங்க. ஏங்க உங்க பொண்ணு பெரியவளாயிட்டாங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுங்க, லேடிஸ் மேட்ரு. எங்க அவங்க அம்மா, எங்க அவங்க அம்மா எல்லாம் வர சொல்லணும் நான். பரவாயில்லைங்க. அந்த பொண்ணு அழுதுன்னு பீதியாகி பதட்டத்தோட உட்காந்துருக்காங்க. உங்க அம்மா, அவங்க அம்மா வர சொல்லுங்க, வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க. இல்லைங்க, நான் வேணா கூட்டிட்டு போலாமான்னு. இது லேடிஸ் விஷயங்க. இல்லைங்க, நான் கூட்டிட்டு போறேங்க அப்படின்னு அந்த பரமு கேரக்டர் சொல்ற மாதிரி பாலகுமாரன் சார் எழுதியிருப்பார். என்னங்க இது பெரிய ரோதனையா போச்சு, லேடிஸை வர சொன்னாக்கா ஜென்ஸ் வராப்புல ஃபாதருங்கிறாரு, என்னங்க இது அப்படின்னு அந்த அம்மா பிரின்சிபல் திட்டுவாங்க. நான் என் பொண்ணுகிட்ட பார்க்கணுங்க, முதல்ல என் பொண்ணை பார்க்குறேன், என் பொண்ணுகிட்ட பேசுகிறேன், என் பொண்ணு என் கூட வரத்துக்கு சம்மதிச்சிட்டானாக்கா நான் கூட்டிகிட்டு போகிறேன், அப்படி இல்லை அவங்க அம்மா தான் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னாக்கா அவ குழந்தை இங்கேயே இருக்கட்டும், நான் போய் என் ஒய்ஃபை கூப்பிட்டு வந்துடுறேங்க, கொஞ்சம் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுவார். அதுக்கப்புறம் போய், அம்மா ஒன்றும் இல்லை கண்ணு, பயப்படாத, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொம்மை நாட்டிக்கும் வர விஷயம்டா இது, எல்லா லேடிஸ்க்கும் வர பிரச்சனை, இது பிரச்சனை இல்லைப்பா, இது உன்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, உன்னுடைய உடம்பு வேற ஒரு விஷயத்துக்கு வளருது, வேற ஒரு விஷயத்துக்கு தயார்படுத்திக்குது, அதனால பயந்துடாதடா கண்ணு, அப்பா இருக்கேன், நீ அப்பா கூட வரியா, அப்பா கூட வீட்டுக்கு வரியா அப்படின்னு அந்த அப்பங்காரன் கேட்கிறான். கதர்ன அந்த கதையை படிச்சுட்டு தாயுமானவன் படிச்சு பாருங்க, திருமகள் புத்தக நிலையத்துல இருக்குது, திருமகள் பப்ளிகேஷன். ஹரா படத்துல விஜய்ஸ்ரீ அவர்கள் Mohan இப்படி சொல்ற அந்த கதாபாத்திரத்தையும் நான் என்னுடைய இளமை பருவத்துல பாலகுமாரன் சார் அவர்கள் எழுதிய தாயுமானவன் கதையையும் படிச்சு மிரண்டு போன அந்த காட்சியை பார்த்துட்டு என்ன ஃபீல் அது அப்படின்னாங்க. இன்னைக்கு டிவியில விளம்பரங்கள்லாம் வருது. அந்த மாதவிடாய் காலங்கள்ல தன்னுடைய ஆடைக்கு உள்ளார அவங்க போட்டுக்கக்கூடிய அணிந்து கொள்ளக்கூடிய விஷயம் சம்பந்தப்பட்டதெல்லாம் இன்னைக்கு வருது. ஏதோ அந்த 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 அது என்ன சொல்றது, அந்த விஸ்பர் மாதிரியான விஷயங்களை போட்டுக்கிட்டாக்க ஏதோ பெரிய வீராங்கனையா ஆயிடுறாங்கன்ற மாதிரியே இவங்க எல்லாம் காமிக்கிறாங்க. ஆனா பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க, மாதவிடாய் காலத்துல அவர்களுக்கு இருக்கிற எரிச்சலும் கோபமும் அயற்சியும் வலியும் அது யாருக்கும் கிடையாதுங்க, எந்த ஆண்களுக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு எரிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும், அயற்சி இருக்கும். அவங்களையே அவங்களுக்கு பிடிக்காத ஒரு நிலை உண்டுங்க. அது இது தீட்டு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தாண்டி ஒரு பெண் மாதவிடாய் தருணத்துல மாசா மாசம் அந்த 3 நாள் 5 நாள் அவளை வந்து வீட்டு திண்ணையில ஒரு இடத்துல உட்கார வச்சதுக்கு காரணம், அப்படி உட்கார வச்சாதான் அவளுக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம இங்க கவனிக்கணும். தீட்டு புடலங்கா புண்ணாக்குங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு ஆச்சாரம் மிகுந்த வீட்டுல கூட பெண்கள் வீட்டுல அப்படி உட்கார்றது இல்ல, மாதவிடாய் காலத்துல உட்கார்றது இல்ல. மாதவிடாய் காலத்துல அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயாகணும், வேலைக்கு போனாதான் இஎம்ஐ கட்டி ஆகணும். இதுல ஆச்சாரத்துக்கெல்லாம் இங்க வேலையெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வேலைக்கு செல்கிற பெண்கள் அதிகரித்து விட்ட சமயத்துல இந்த மாதிரியான விளம்பரங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய எனர்ஜி பூஸ்டர் மாதிரியான அந்த விஷயங்களை சொல்லி நம்மளை வந்து திசை திருப்புறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த சமயத்துல அயற்சி ஏற்படும். இதே பாலகுமாரன் சார் ஜீன்ஸ் திரைப்படத்துல ஐஸ்வர்யா ராய் பொய்யாதான் சொல்லுவாங்க, அந்த கதையில பொய்யாதான் சொல்லுவாங்க. சங்கர் சாருடைய ஜீன்ஸ் படத்துல நம்ம பிரசாந்த் அவர்கள் நடித்த அந்த படத்துல பொய்யா சொல்லுவாங்க, எனக்கு இது மாதிரி பீரியட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பாலகுமாரன் சாருடைய சிந்தனை பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம் அது இதுன்ட்டுலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு இது வெந்தயம் சாப்பிடுங்க, அடி வயிற்று எரிச்சல் போயிடும், வலி போயிடும் அப்படின்னு டயலாக்ல அங்க கொண்டு வந்திருப்பாரு. அது பாலகுமார சிந்தனை. அது பாலகுமாரன் ஒரு ஆணாகவும் பெண்ணாகவும் உருமாறி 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 நமக்கு படைப்புகளை எத்தனையோ கொடுத்தாருல. அதுல ஒரு துளி டயலாக் தான் அந்த ஜீன்ஸ் படத்துல நம்ம பிரசாந்த் அவர்கள் பேசுகிற அந்த டயலாக். அதே போல மொத்தமாக இருக்கிற தாயுமானவன் இன்னும் பல கதைகள்ல பெண்களுடைய விஷயங்களையும் பெண்களுடைய எண்ணங்களையும் அப்படி கூர்மையா சொல்லப்பட்ட அந்த விஷயங்களையும் இந்த ஹரா படத்துல மாதவிடாய் சமயத்துல என் பொண்ணு எக்ஸாம் எழுத மாட்டா பரவாயில்ல, படிக்க மாட்டா பரவாயில்ல, வீட்டிலேயே உட்காந்துலாம் எக்ஸாம் தேவையில்லை, அவளுக்கு தேவை ஓய்வு அப்படின்னு சொல்லுகிற ஒரு தகப்பனாக நம்ம நடிகர் Mohan அவர்கள் நடித்ததையும், அப்படி Mohan ஐ அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்ததையும் நான் விஜய்ஸ்ரீயையும் பாராட்டுறேன், ஹராவையும் பாராட்டுறேன், அந்த Mohan சாரையும் பாராட்டுறேன். நான் இதற்கு எல்லாத்துக்கும் மேல 40 வருடங்களுக்கு முன்னாடி என் தலைவன் எழுத்து சித்தர் என்னுடைய குருநாதர் பாலகுமாரன் சார் தாயுமானவன், அதை வந்து பெண்களுடைய ஒரு பொம்பளையோட வேதனை இன்னொரு பொம்பளைக்கு தான் தெரியும். ஒரு பொம்பளையோட வேதனை இல்லை, ஒரு மனுஷியினுடைய வேதனை அடுத்த பொம்பளைக்கு தெரியுமோ இல்லையோ அப்படின்லாம் கிடையவே கிடையாது. யாருக்கும் தெரியாது. அவரவர் வேதனை அவரவர் கையில தான் இருக்கு. அவரவர் தான் அதை புரிந்து உணர முடியும். ஆனா ஒரு தகப்பனா நின்று பார்த்தாதான், ஒரு கணவனா இருந்து பார்த்தாதான் அது மனைவிக்கான வழியை புரிந்து கொள்ள முடியும். இந்த சமயத்துல நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். மாதவிடாய் தருணத்துல நான் மேக்சிமம் என்னுடைய வேலைகளை நானே பார்த்துக்குவேன். கூடுமான வரைக்கும் மனைவிக்கு அதிக வேலை கொடுக்காமலும் பார்த்துக்குவேன். அந்த மாதிரியான சமயத்துல பரவாயில்லடா கண்ணு, நீ ரெஸ்ட் எடுத்துக்கடா ராஜா, நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொல்வதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதற்கும் பாலகுமாரன் சார் தான் காரணம். அவருடைய அந்த எழுத்து தான் என்னை வந்து தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. வணக்கம்.